அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாம் அன்னை மரியாவை நோக்கி ஜெபிக்கக்கூடிய மிகவும் வல்லமையுள்ள ஜெபத்தை ஜெபிக்க இருக்கிறோம். இப்பொழுது இந்த ஜெபத்தை பற்றிய ஒரு சிறிய வரலாற்றை பார்ப்போம். பதினேழாம் நூற்றாண்டில் அருட்தந்தை கிளாட் பெர்னட் என்பவர் இந்த ஜெபத்தை தொடர்ந்து மிகவும் உருக்கத்தோடு ஜெபித்து வந்தார். அப்படி அவர் ஜெபித்ததினால் அவருடைய உடலில் பூர் பரிபூரண சுகம் கிடைத்தது. அதனால் அவர் இந்த ஜெபத்தை எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தினார். எல்லோரும் இந்த ஜெபத்தை ஜெபித்து பயனடைய வேண்டும் என்று பல மொழிகளில் இந்த ஜெபத்தை அச்சிட்டு கொடுத்தார். மேலும் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்கள் இந்த ஜெபம் ஒரு பரிபூரண பலனை கொடுக்கக்கூடிய ஜெபம் என்று அறிவித்தார்கள். அன்னை தெரசா அவர்களும் இந்த ஜெபத்தை பல முறை தொடர்ந்து ஜெபித்து வந்திருக்கிறார்கள். மேலும் இந்த ஜெபத்தை புனித பெர்னதத்து அன்னை மரியாவை பார்த்து வேண்டின ஜெபம் என்றும் கூறுவார்கள். இப்பொழுது நாம் இந்த ஜெபத்தை ஜெபிப்போம். நீங்களும் என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். இந்த ஜெபத்தின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மிகவும் இரக்கமுள்ள தாயே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்தோம். உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டிருக்கவில்லை என்பதை நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகின்றோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாளத்துக்கு காத்து கொண்டு உமது சமூகத்திலே நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமேன்.